வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். 2 நாள் பயணமாக திருவாரூர் செல்லும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் முதல்வர் காட்டூரில் நடைபெற்று வரும் கருணாநிதி அருங்காட்சியக கட்டுமான பணிகளையும் பார்வையிடுகிறார். தமிழகத்தின் மாநில கல்விக் கொள்கை தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும். கல்விக் கொள்கை உருவாக்கக் குழுவின் உறுப்பினர் ஜவஹர் நேசன் பேட்டி. அதிமுக ஆட்சியில் இருந்தவரை OPS EPS ஒற்றுமையாக இருந்தனர். ஆட்சி போனதும் சண்டை போட்டுக் கொள்கின்றனர். இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். மனநலம் பாதித்தவர்கள் குடும்பத்தினரால் கைவிடப்பட்டோரை பாதுகாக்க கொள்கையை உருவாக்க வேண்டும். தமிழக அரசுக்கு MP Ravikumar கோரிக்கை. மகளிர் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடர். அயர்லாந்தை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி. இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 நாள் பயணமாக திருவாரூர் செல்கிறார். காலை சென்னையிலிருந்து விமானம் மூலமாக திருச்சி செல்லும் முதலமைச்சர் தஞ்சையில் மறைந்த முன்னாள் அமைச்சர் உபயத்துல்லாவின் இல்லத்திற்கு சென்று அவரின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தவுள்ளார். தொடர்ந்து திருவாரூர் செல்லும் அவர் காட்டூரில் கட்டப்பட்டு வரும் பிரம்மாண்ட கலைஞர் அருங்காட்சியகம் அமைப்பதற்கான கட்டுமான பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்கிறார். மேலும் 22ஆம் தேதி திருவாரூரில் நடைபெறும் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்கும் முதலமைச்சர் மதியம் சென்னைக்கு திரும்புகிறார். தமிழகத்தின் மாநில கல்விக் கொள்கை தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று கல்விக் கொள்கை உருவாக்கக் குழுவின் உறுப்பினரும் முன்னாள் துணைவேந்தருமான ஜவஹர் நேசன் கூறியுள்ளார். அந்த குழுவைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் கௌரி உள்ளிட்ட உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜவஹர் நேசன், சென்னை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட 5 பல்கலைக்கழகங்களிலும் சில கல்லூரிகளிலும் ஆலோசனை மற்றும் கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தப்படும் என்று கூறினார். அதிமுக ஆட்சியில் இருந்தவரை OPS EPS ஒற்றுமையாக இருந்ததாகவும் ஆட்சி போனதும் தெருவில் வந்து சண்டை போட்டுக் கொண்டிருப்பதாகவும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பரப்புரையில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். கட்சி பிரச்சினைக்காக இருவரும் பிரதமரை சந்தித்ததாகவும் மக்கள் பிரச்சினைக்காக அவர்கள் பிரதமரை சந்தித்ததுண்டா என்றும் கேள்வி எழுப்பினார்.
மோடி கிட்ட போய் தன்னுடைய கட்சி பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு போவாங்க. என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்கு போயிருக்காங்களா மோடி கிட்ட? யோசிச்சு பாருங்க. ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க, ஒற்றுமையா இருந்தாங்க. நீ முதலமைச்சர், நான் துணை முதலமைச்சர். நீ ஒருங்கிணைப்பாளர், நான் துணை ஒருங்கிணைப்பாளர். இப்படிதான் ஆட்சி நடத்தினாங்க. ஆட்சி போன அடுத்த நிமிஷம் ரெண்டு பேரும் வீதியில வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தினரால் கைவிடப்பட்டவர்களை பாதுகாக்க தமிழக அரசு கொள்கை வகுக்க வேண்டும் என்று MP Ravikumar கோரிக்கை விடுத்துள்ளார். விழுப்புரம் அன்புஜோதி இல்லத்தில் தங்கியிருந்தவர்களை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் ஏராளமான ஆசிரமங்கள் அனுமதியின்றி செயல்படுவதாகவும் விழுப்புரத்தில் மேலும் 3 ஆசிரமங்கள் இருப்பதாகவும் அவர் கூறினார். அனுமதி பெறாத ஆசிரமங்களை முறைப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், வயதானவர்கள், இவர்கள் அதுபோல் குடும்பத்தினால் கைவிடப்பட்டவர்கள், இவர்களுடைய பாதுகாப்புக்காக, நலனுக்காக கொள்கை ஒன்றை தமிழ்நாடு அரசு வகுக்க வேண்டும்.
கோடை காலத்தை ஒட்டி சென்னையிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் விமான சேவைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கரோனா பாதிப்பிற்கு பின் தற்போது இயல்பு நிலை திரும்பியுள்ளதால் விமான பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதனையொட்டி Chennai Paris, Chennai Abu Dhabi, Chennai Singapore உள்ளிட்ட நகரங்களுக்கு கூடுதல் விமானங்களை இயக்க அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவதற்கு சினிமா முக்கிய காரணம் என வருமான வரித்துறை ஆணையர் ரவி ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பிரான்ஸ் கலாச்சார மையத்தில் வெனிசுலா திரைப்பட திருவிழா தொடக்க விழா நடைபெற்றது. விழாவை தொடக்கி வைத்து பேசிய வருமான வரித்துறை ஆணையர் ரவி ராமச்சந்திரன், சினிமா சக்தி வாய்ந்த துறை என்றும் தமிழ்நாட்டிற்கு சினிமாவில் இருந்து 5 முதலமைச்சர்கள் வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். சிவகங்கை மாவட்டம் இருமதி கிராமத்தில் நடைபெற்ற மஞ்சுவிரட்டு போட்டியில் மாடு முட்டி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருமதி கிராமத்தில் சிவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. 300க்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்துவிடப்பட்ட நிலையில் 40க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இதில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் வேலாயுதப்பட்டினம் மத்தினி கிராமத்தைச் சேர்ந்த பிரகாஷ் என்ற இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு கடலில் பேனா நினைவுச் சின்னம் அமைப்பது தொடர்பாக நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட கருத்துக்களை தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு சென்னை மெரினாவில் அவரது நினைவிடம் அருகே கடலில் 81 கோடி ரூபாய் செலவில் 42 மீட்டர் உயரத்தில் பேனா நினைவுச் சின்னம் அமைக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்தது. கூட்டத்தில் பேனா நினைவுச் சின்னம் அமைக்க 22 பேரும் அமைக்கக்கூடாது என்று 12 பேரும் கருத்து தெரிவித்திருந்தனர். பேனா நினைவுச் சின்னம் அமைத்தால் உடைப்பேன் என Seeman பேசியது அப்படியே பதிவு செய்யப்பட்டுள்ளது. விண்வெளித்துறையில் தனியார் பங்களிப்பு மிக மிக முக்கியம் என இஸ்ரோ முன்னாள் தலைவர் சிவன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், செயற்கைக்கோள் தேவை அதிகமாகிக் கொண்டே போவதாகவும் இஸ்ரோவால் நிறைய செயற்கைக்கோள்களை ஏவ முடியாது என்றும் கூறினார். விண்வெளியில் தனியார் பங்களிப்பு இருப்பதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகளவில் கிடைக்கும் என்றும் சிவன் குறிப்பிட்டார்.
தனியார் பங்களிப்பு வந்து இந்த ஸ்பேஸ், இந்த விண்வெளித்துறையில் தனியார் பங்களிப்பு வந்து மிக மிக முக்கியமானதாகும். ஏன்னா வந்து ஒன்று வந்து அந்த நம்முடைய தேவைகள், இந்த சேட்டலைட் தேவைகள் வந்து நம்முடைய இது அதிகமாகி கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி வந்து நம்முடைய ஸ்பேஸ் எக்கனாமி நம்ம வந்து நம்முடைய கான்ட்ரிபியூஷன் குறைவாக இருக்கின்றது. அதை நம்ம கூட்ட வேண்டும். நம்முடைய அப்போ தான் அந்நிய செலவாணி நமக்கு கிடைக்கும்.
ஆன்லைன் அபராதத்தை கைவிடக் கோரி விரைவில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தமிழ்நாடு மாநில லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் தன்ராஜ் கூறியுள்ளார். நாமக்கல்லில் நடைபெற்ற லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் செயற்குழு கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆன்லைன் மூலம் அபராதம் செலுத்துவதால் செய்யாத குற்றத்திற்கும் அபராதம் செலுத்த வேண்டிய நிர்பந்தம் உள்ளதாக தெரிவித்தார். ஆன்லைன் அபராதத்தை கைவிடக் கோரி தமிழகம் முழுவதும் உள்ள லாரி உரிமையாளர்களை ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் பெற்றோர்கள் கணக்கு துவங்கும் போது அதில் கூடுதலான தொகை செலுத்த புதுச்சேரி அரசு முடிவு செய்துள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் தேசிய பெண் குழந்தைகள் தின விழா அங்குள்ள கம்பன் கலையரங்கில் கொண்டாடப்பட்டது. அப்போது நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, பெற்றோர்கள் பெண் குழந்தைகளை பாதுகாத்து வருவது பெருமைக்குரியது என்றும் இதனால் அனைத்து இடங்களிலும் பெண்கள் உயர்ந்து நிற்பதாகவும் கூறினார். உலகிலேயே மிகச்சிறந்த மீட்பு மற்றும் நிவாரணப் படையாக இந்தியாவின் அடையாளத்தை வலுப்படுத்த வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். துருக்கி மற்றும் சிரியாவை உலுக்கிய கடுமையான நிலநடுக்கத்தில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள இந்திய அரசின் சார்பில் ஆபரேஷன் தோஸ்த் என்ற பெயரில் இந்திய படையினர் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தனர். மீட்பு பணிகளை முடித்துக் கொண்டு குழு இந்தியா திரும்பியுள்ள நிலையில் மீட்பு பணியில் ஈடுபட்ட வீரர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடினார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, பேரிடர் காலங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள நமது திறனை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். ஆந்திர மாநிலம் குண்டூர் அருகே உள்ள கன்னவரம் தெலுங்கு தேசம் கட்சி அலுவலகம் மீது ஆளும் YSR Congress கட்சியினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஆந்திராவில் ஆளும் கட்சியினர் தெலுங்கு தேசம் கட்சியை விமர்சித்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்தனர். இதற்கு பதிலடியாக சட்டமன்ற உறுப்பினர் வல்லபனேனி வம்சி சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். இதனால் ஆவேசமடைந்த வல்லபனேனி வம்சி ஆதரவாளர்கள் தெலுங்கு தேசம் கட்சி அலுவலகத்தில் புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. கோத்ரா ரயில் எரிப்பு வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்களை முன்கூட்டியே விடுதலை செய்ய முடியாது என உச்சநீதிமன்றத்தில் குஜராத் அரசு தெரிவித்துள்ளது. கடந்த 2002 சபர்மதி ரயில் எரிக்கப்பட்ட சம்பவத்தில் 58 பேர் கொல்லப்பட்டனர். இது குஜராத் கலவரத்திற்கு காரணமானது. இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்ற அப்துல் ரஹ்மான் தாண்டியா தாக்கல் செய்த மேல்முறையீடு மனுவை உச்சநீதிமன்றம் விசாரித்தது. குஜராத் அரசின் கொள்கைகளின்படி கோத்ரா ரயில் எரிப்பு வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்களை முன்கூட்டியே விடுதலை செய்ய கோர முடியாது என வாதிடப்பட்டது. வாதத்தை பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் இது தொடர்பான விசாரணையை 3 வாரங்களுக்கு தள்ளி வைத்தது. மலையாள திரைத்துறையில் 225 கோடி ரூபாய் கருப்பு பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கேரளாவில் கடந்த டிசம்பர் மாதம் பிரபல மலையாள சினிமா தயாரிப்பாளர்களான ஆண்டனி பெரும்பாவூர், ஆண்டோ ஜோசப், லிஸ்டின் ஸ்டீபன், நடிகரும் தயாரிப்பாளருமான பிருத்விராஜ் உள்பட சினிமா தயாரிப்பாளர்களின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் வருமான வரித்துறையினர் திடீர் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனை குறித்த விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன்படி மலையாள சினிமாவில் 225 கோடி ரூபாய்க்கு கருப்பு பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. ராபிடோ, ஓலா, ஊபர் நிறுவனங்களின் இருசக்கர வாகன சேவைகளுக்கு தடை விதித்து அதிரடி உத்தரவை டெல்லி அரசு பிறப்பித்துள்ளது. தனியார் பதிவு எண்கள் கொண்ட இருசக்கர வாகனங்களை பயணிகளை வாடகைக்கு ஏற்றிச் செல்ல பயன்படுத்துவது என்பது மோட்டார் வாகனச் சட்டம் 1988 மீறுவதாகும் என்று டெல்லி போக்குவரத்து துறை அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தடையை மீறினால் 10,000 ரூபாய் வரை அபராதமும் ஓராண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று டெல்லி போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. மேலும் ஓட்டுநர் உரிமம் ரத்து, நிறுவனங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய பெருங்கடலில் உருவான ஆக்ரோஷ சூறாவளி புயல் நகரும் காட்சி வேகமாக பரவி வருகிறது. இந்திய பெருங்கடலில் அதிபயங்கர வெப்பமண்டல சூறாவளி உருவாகியிருக்கிறது. புயலின் கண் பகுதி ஆக்ரோஷமாக நகர்ந்து செல்லும் காட்சியை சர்வதேச விண்வெளி மையம் வீடியோ பிடித்திருக்கிறது. புயல் இந்திய பெருங்கடல் தீவான மொரீஷியஸை நோக்கிச் செல்கிறது. புயல் செவ்வாய்க்கிழமை மொரீஷியஸை தாக்கும் எனவும் சூறாவளியால் மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்புள்ளதாகவும் மொரீஷியஸ் நேரடி அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளதாகவும் அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மோர்பி பால விபத்தில் பாலத்தை தாங்கியிருந்த தொங்கு கம்பிகள் விபத்து நேரிடுவதற்கு முன்பாகவே உடைந்திருக்கலாம் என விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் மோர்பியில் கடந்த அக்டோபர் மாதம் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட தொங்கு பாலம் விழுந்து 135க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். விபத்து தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட சிறப்பு புலனாய்வு பிரிவு உயர்நீதிமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறது. அதில் தொங்கு பாலத்தை தாங்கி நின்ற 49 கம்பிகளில் 22 கம்பிகள் விபத்து நேரிடுவதற்கு முன்பாகவே உடைந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழல் மற்றும் பிரிவினைவாதத்திற்கு பெயர் போன கட்சி காங்கிரஸ் என்று பாஜக தேசிய தலைவர் JP Nadda கூறியுள்ளார். கடலோர கர்நாடக மாவட்டங்களில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். உடுப்பி பொதுக்கூட்டத்தில் பேசிய JP Nadda, இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார மாநிலத்தில் ஒன்றாக கர்நாடகா மாறப்போகிறது என்றார். இன்றுள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் குடும்ப கட்சிகளாக உள்ளதாக நட்டா குறை கூறினார். ஆனால் பாஜக அப்படிப்பட்ட கட்சி அல்ல என்றும் மக்கள் நலன் சார்ந்து சிந்தனை செய்யும் கட்சி என்றும் தெரிவித்தார். சளி மருந்துகளை பயன்படுத்தினால் கரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்தலாம் என சென்னை IIT ஆராய்ச்சியில் தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை IIT, Jadavpur பல்கலைக்கழகம், அமெரிக்காவின் நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் ஆராய்ச்சியாளர்கள் கோவிட் தொற்று எவ்வாறு ஆபத்தானதாக மாறும் என்பதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டனர். ஆய்வின் முடிவில் இருமல் சிறப்புகள், சளி நீக்க மருந்துகள் ஆகியவற்றை உட்கொள்வது சளி நீர்த்துளிகள் உருவாவதை கட்டுப்படுத்தும் என கூறப்பட்டுள்ளது. இதனால் பிறருக்கு பரவுவதை குறைப்பது மட்டுமின்றி கீழ் சுவாச குழாய்க்கு சளி துகள்கள் தானாக உள்ளிழுக்காமல் தவிர்க்க முடியும் என்றும் ஆய்வில் தெரியவந்துள்ளது. தொலைத்தொடர்பு மற்றும் நெட்வொர்க்கிங் நிறுவனமான எரிக்சன் செலவுகளை குறைக்கும் முயற்சியில் ஸ்வீடனில் 1400 பேரை பணிநீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. வரும் நாட்களில் பல்வேறு நாடுகளில் ஆயிரக்கணக்கான பணியாளர்களை பணியிலிருந்து நீக்குவது தொடர்பான அறிவிப்பை அந்நிறுவனம் வெளியிட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. 2023 இறுதிக்குள் 7300 கோடி ரூபாய் செலவை குறைக்க எரிக்சன் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் இருந்து ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஹேசல்வுட் விலகியுள்ளார். காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக முதல் 2 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடாத நிலையில் காயம் குணமடையாததால் ஹேசல்வுட் நாடு திரும்பியுள்ளார். இதை ஆஸ்திரேலிய அணியின் பயிற்சியாளர் ஆண்ட்ரூ மெக்டொனால்டு உறுதி செய்துள்ளார். ஏற்கனவே மிச்சல் ஸ்டார்க், கேமரூன் கிரீன் காயத்தால் அவதிப்படும் நிலையில் ஹேசல்வுட்டும் விலகியுள்ளது ஆஸ்திரேலிய அணிக்கு பின்னடைவாக கருதப்படுகிறது.
நியூசிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் கைல் ஜேமிசன் கடந்த சில நாட்களாக முதுகுவலியால் அவதிப்பட்டு வந்தார். இந்நிலையில் அவர் முக்கிய அறுவை சிகிச்சை செய்ய உள்ளதாகவும் அதிலிருந்து குணமடைய 4 மாதங்கள் வரை ஆகலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் வரும் IPL தொடரில் இருந்தும் ஜேமிசன் விலகியுள்ளதாக கூறப்படுகிறது. ஜேமிசன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் 1 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் வாங்கப்பட்ட நிலையில் அவருக்கு மாற்றாக CSK நிர்வாகம் ஒப்பந்தம் செய்ய உள்ள வீரர் யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. TNPL 20 over cricket தொடரின் 7வது சீசனுக்கான வீரர்கள் ஏலம் வரும் 23 மற்றும் 24ஆம் தேதிகளில் மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு IPL போட்டியை போன்று TNPL வீரர்களும் ஏலத்தின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட உள்ளனர். மொத்தம் 943 வீரர்களை கொண்ட ஏலத்தில் BCCI நடத்தும் முதல் தர உள்நாட்டுப் போட்டியில் விளையாடிய வீரர்கள் உட்பட 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஏலத்தில் பங்கேற்கும் ஒவ்வொரு அணியும் 70 லட்சம் ரூபாயை மொத்த தொகையாக கொண்டு தங்களின் அணிக்கான வீரர்களை எடுக்க முடியும். 8 அணிகளும் குறைந்தபட்சம் 16 வீரர்களையும் அதிகபட்சமாக 20 வீரர்களையும் தேர்வு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் அறிவித்துள்ளது. ஒவ்வொரு அணியும் அதிகபட்சமாக 2 வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதால் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணியில் நாராயண் ஜெகதீஷன் மற்றும் சசிதேவ் ஆகியோர் தக்க வைக்கப்பட்டுள்ளனர். மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரில் அயர்லாந்தை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றது. குபெர்காவில் குரூப் பி பிரிவில் நடந்த லீக் போட்டியில் இந்தியா மற்றும் அயர்லாந்து மகளிர் அணிகள் மோதின. முதலில் ஆடிய இந்திய அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 155 ரன்கள் எடுத்தது. இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா சிறப்பாக விளையாடி 87 ரன்கள் சேர்த்தார். அடுத்து விளையாடிய அயர்லாந்து அணி 8.2 ஓவர்களில் 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 54 ரன்கள் எடுத்திருந்தபோது மழை குறுக்கிட்டது. தொடர்ந்து மழை பெய்த காரணத்தால் டக்வர்த் லூயிஸ் விதிப்படி இந்திய அணி 5 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் குரூப் பி பிரிவில் 6 புள்ளிகள் பெற்ற இந்திய அணி இங்கிலாந்து அணியுடன் சேர்ந்து அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. ஷாருக் கானின் படான் திரைப்படம் ஒட்டுமொத்தமாக 1000 கோடி ரூபாய் வசூலை கடந்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஷாருக் கான், தீபிகா படுகோன் நடிப்பில் கடந்த ஜனவரி மாதம் வெளியான படான் திரைப்படம் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்று தொடர்ந்து வெற்றிகரமாக தியேட்டர்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஹிந்தி மொழியில் அதிக வசூல் ஈட்டிய படம் என அண்மையில் சாதனை படைத்திருந்த நிலையில் தற்போது ஒட்டுமொத்தமாக 1000 கோடி ரூபாய் வசூலை கடந்துள்ளதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன் மூலம் அமீர்கானின் டங்கல், பாகுபலி 2, RRR, KGF இரண்டாம் பாகத்தை தொடர்ந்து 1000 கோடி ரூபாய் வசூலை கடந்த 5வது இந்திய படம் என்ற சாதனையை படான் படைத்துள்ளதாக கூறப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 2 நாள் பயணமாக திருவாரூர் செல்லும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் முதல்வர் காட்டூரில் நடைபெற்று வரும் கருணாநிதி அருங்காட்சியக கட்டுமான பணிகளையும் பார்வையிடுகிறார். தமிழகத்தின் மாநில கல்விக் கொள்கை தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும். கல்விக் கொள்கை உருவாக்கக் குழுவின் உறுப்பினர் ஜவஹர் நேசன் பேட்டி.
அதிமுக ஆட்சியில் இருந்தவரை OPS EPS ஒற்றுமையாக இருந்தனர். ஆட்சி போனதும் சண்டை போட்டுக் கொள்கின்றனர். இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம். மனநலம் பாதித்தவர்கள் குடும்பத்தினரால் கைவிடப்பட்டோரை பாதுகாக்க கொள்கையை உருவாக்க வேண்டும். தமிழக அரசுக்கு MP Ravikumar கோரிக்கை. மகளிர் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடர். அயர்லாந்தை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.